Welcome to Kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தி அண்ட் சுவையான maravalli kilangu Dosai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தோசை செய்கிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். குண்டு அரிசி இது, இட்லிக்கு போடுற ரைஸ் தான் இது. 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நல்லா 4-5 வாட்டி வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அந்த ஊற வைக்கும் போதே நம்ம ஒரு 3 காஞ்ச மிளகாய் இந்த தண்ணியிலே போட்டு ஊற வச்சுக்கலாம். அது மாதிரி போட்டு ஊற வைக்கும்போது நல்லா அந்த மிளகாவை நல்லா அரைப்பட்டுரும், சாஃப்டாகிடும். நான் பாருங்கள், மறுபடியும் ஒரு 4-5 வாட்டி அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். நம்ம வந்து ஒரு இந்த தோசைக்கு தேவையான அளவு கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவும் போடக்கூடாது, ஓரளவுக்கு திட்டமாக தான் போடணும். ரொம்ப போட்டிங்கன்னா தோசை வந்து சரியாக வராது, ரொம்ப சாஃப்டாகிடும். பாருங்கள், இது வந்து ஒரு 200 கிராம் இருக்கும் இந்த கிழங்கோட வெயிட்டு. இதை தான் நான் போட போகிறேன். இதில் நல்லா கட் பண்ணி அந்த உள்ளே ஒரு பிங்க் கலரில் ஒரு தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டா நல்லா வந்து கிழங்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. இது வந்து புது கிழங்கு நாங்கள் வாங்கிட்டு வந்து அன்றைக்கே செய்கிறோம். நீங்களும் அதே மாதிரியே செய்யுங்க. வாங்கிட்டு வந்து 2-3 நாள் வச்சுலாம் செய்யக்கூடாது. அது உள்ளே ஒரு பிளாக்காக ஒரு கோடு மாதிரி வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்தால் தோசை நல்லா இருக்காது, அது கசப்பு எடுக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நான் ஃப்ரெஷ்ஷான கிழங்கு வாங்கிட்டு வந்தேன், கட் பண்ணுறேன். அந்த தோலும் நல்லா டக்குன்னு உறிஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடலாம். அதில் ஒரு வாஷ் பண்ணும்போது ஒரு மாவு மாதிரி இறங்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தேவையில்லை. அதனால் ஒரு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன் மரவள்ளி கிழங்க. இந்த தோசை வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாங்க, பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு தோசை. பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த மரவள்ளி கிழங்கு போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். இதை நாங்கள் வந்து ஆள்வள்ளி கிழங்கு தான் சொல்லுவோம். ஆள்வள்ளி கிழங்குனா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, மரவள்ளி கிழங்கு இது. பாருங்க, நான் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்ச ரைஸை ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். கிரைண்டர்லாம் நீங்கள் போட தேவையில்ல. நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா வாசனையாக இருக்கும் தோசை, அதனால் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரைஸை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்னு. நம்ம இது கூடயே ரைஸை போட்டு அரைச்சிக்கலாம். ஊற வச்ச ரைஸை போட்டு அந்த காஞ்ச மிளகாவை இது கூடயே போட்டுக்கலாம். நான் 3 மிளகா தான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதா நீங்கள் ஒரு 4-5 கூட போட்டுக்கலாம். எங்களுக்கு 3 மிளகா போதும், அதனால தான் நாங்கள் 3 போட்டிருக்கோம். போட்டு நம்ம எப்படி தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்க வேண்டியதாங்க. நைஸாகவே அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோசை தானே செய்ய போகிறோம், நைஸாகவே அரைச்சிக்கலாம்.
பாருங்கள் நான் எந்த அளவுக்கு அரைக்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த தோசை வந்து ரொம்ப ஹெல்த்திங்க உடம்புக்கு. நம்ம எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இப்படி ஒரு தோசையை செய்கிறேன். பாருங்கள் நல்லா மசிஞ்சிச்சு. நான் ஏற்கனவே இந்த அரிசி ஊற வச்ச தண்ணி தாங்க கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன் மாவு. நீங்கள் ஊற வச்ச தண்ணியிலேயே அரைங்க, அதுதான் நல்லது. நம்ம அந்த சத்தெல்லாம் வெளியே போகாமல் இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். பாருங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாவு நான் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள். கையில் அள்ளி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக அரைஞ்சிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம் இந்த மாவை. மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாங்க. நீங்கள் ஒரு வாட்டி இதை மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இது மாவு புளிக்க வைக்கணும்னாலும் அவசியம் இல்லைங்க, அப்பயே செய்யலாங்க தோசை. நான் கட் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு இதிலே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு அரைக்கிறேன்னு சொல்லிட்டு. தண்ணி பத்தலை, நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மாவு, அந்த மாவை இதுலேயே போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது கிழங்குன்றதுனால கொஞ்சமாக இருக்கும், அந்த மிக்சி ஜார்லேயே ஒட்டிக்கும். அதனால தான் நான் பாருங்கள் எடுத்து வச்சுருக்க மாவையும் இது கூடயே போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிறேன் தோசைக்கு. சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இந்த பாத்திரத்துலேயே மாற்றிக்கலாம் மாவு நம்ம. இதுக்கு வந்து நான் வந்து சைடிஷ் வந்து கேரட் சட்னியும் தேங்காய் சட்னி ரெண்டு தாங்க வச்சேன். நான் கேரட் சட்னி ஒரு நாளைக்கு தனியாக வந்து வீடியோ போடுறேன். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் கேரட் சட்னி சாப்பிட்டிங்கன்னா. ஆனால் இதுக்கு வந்து கேரட் சட்னியோட தேங்காய் சட்னி இன்னும் சூப்பராக இருந்துச்சு இந்த தோசைக்கு. பாருங்கள் நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அந்த மரவள்ளி கிழங்கும் நம்ம அரிசி மாவும் எல்லாமே ஒன்றா போட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கினேன். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூளும் போட்டுக்கினேன். நான் வந்து இட்லிக்கு போடுற ஆப்ப சோடா மாவு போடலைங்க. நீங்கள் வேணுன்னா போட்டுக்கிறதுனா கொஞ்சம் போட்டுக்குங்க. நான் போடல, ஆப்ப சோடா மாவு நான் போடல. அப்படி இருந்து தோசை நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. பாருங்கன்னா ஒரு தோசை ஊற்றி காட்டுறேன் எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. கல் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக தான் விடணுங்க. ஏன்னா இந்த மாவு தோசை வந்து அப்படியே வெள்ளை வெள்ளையாக காஞ்சி போன மாதிரி ஆகிடும். இது வந்து கிழங்குன்றதுனால. பாருங்கள் தோசை நல்லா நைஸாகவே வருது. நீங்கள் கொர கொரன்னு அரைக்க வேணாம், நைஸாகவே அரைச்சிக்கலாம்.
இதுக்கு நான் நல்லா ஒரு தாராளமாக எண்ணெயை வந்து ஒரு 2-3 ஸ்பூன் விடுற அளவே விட்றேங்க எண்ணெய். அப்போ தான் தோசை காஞ்சி போகாம வெள்ளை வெள்ளையாக ஆகாமல் இருக்கும். ஏன்னா இது மரவள்ளி கிழங்குறதுனால வெள்ளை வெள்ளையாக ஆகிடும் மேலெல்லாம். அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுருக்கேன். பாருங்கள், எடுக்கிறதுக்கும் நல்லா சூப்பராக வருது தோசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் போட்டு விட்ருங்க. நீங்கள் தோசையை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தோசை எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா ஹெல்த்தி. இந்த கிழங்கா அவிச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி தோசையாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. இதுக்கு சாம்பார்லாம் அந்தளவுக்கு எடுபடாதுங்க. சட்னி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
பேசின்னு கிடக்குறாங்க.
நீங்கள் சட்னியை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கேரட் சட்னி, தேங்காய் சட்னி 2 சட்னி தாங்க அரைச்சேன் நான் இது தோசைக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.